விக்டோரியா கல்லூரியில் இளங்கலையும் அரசு கல்லூரி சித்தூரில் முதுகலையும் தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டமும் பெற்ற மதிப்புக்குரிய ப. முருகன் அவர்கள் எனது கல்லூரி நண்பர். அவர் படித்த வகுப்பறையில் நானும் அவரோடு படிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர் கல்லூரி பேராசிரியரும் கூட. அதில் நான் மிக்க பெருமை கொள்கின்றேன். இச்சூழலில் பாரதி ஒரு சகாப்தம், பாரதி ஒரு சகாப்தம். பாரதியை பற்றி பாடாத கவிஞர்களும் இல்லை, பாரதியை பற்றி கூறாத தமிழர்களும் இல்லை என்றே சொல்லலாம். அவருடைய வாழ்ந்த காலம் குறுகிய காலமாக இருந்தபோதும் அவரது புகழ் இமயம் வரை எட்டி பிடித்திருந்தது. அவர் ஒரு சுதந்திர கவிஞர், செல்லிதாசன் என கூட சார் சொன்னது போல அவர் பாராட்டப்பட்ட உலகறிந்த கவிஞர்களில் பாரதியும் ஒருவர். ஆங்கில கவி கவிஞர்களுக்கு நிகராக உலகத்தில் தமிழை கொண்டு சென்றவர் பாரதி. விடுதலை போராட்ட காலகட்டத்தில் அவரது பாடல்கள் தீப்பிழம்புகளாக இந்திய மக்களினுடைய மனதில் பதிந்து விடுதலை உணர்வை தோற்றுவிக்கக்கூடிய நிலையில் அவர் நம்மிடையே வாழ்ந்து சென்றவர். எட்டயபுர கவிஞராக இருந்தபோதும், உலகம் அறிந்த ஒரு பாமர கவிஞனாக இருந்தபோதும், நம்மையெல்லாம் சிறப்புமிக்க ஒரு விடுதலை வேட்கையில் தள்ளிவிட்டு சென்றவர் கவிஞர் பாரதி அவர்கள். அவருடைய அவரை பற்றி இங்கு நமக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய முனைவர் ப. முருகன் அவர்கள் நமக்கு கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கு. பலமுறை நான் பல நிகழ்ச்சிகளுக்கு அவரை இங்கு அழைத்திருக்கின்றேன். கலைவிழா காலங்களில் கூட நீதி அரசராக வர வேண்டும் என்று அழைத்திருக்கின்றேன். அவருக்கு பல சூழ்நிலை காரணமாக அவர் வர இயலவில்லை. அவர் குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கும் போது அவருக்கு மனசில் கொஞ்சம் சங்கடம். ஏன்னா நம்ம இங்கேயே அட்டப்பாடியவே வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம சொந்த ஊராக மாற்றிட்டோம். ஆனால் அவருடைய சூழ்நிலை காரணமாக அவர் துணைவியாரும் கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதனால் ரொம்ப தொலைவில் இருக்கிறனால கண்டிப்பாக அவர் இந்த ஆண்டு மட்டும்தான் இங்கே இருப்பார்னு நினைக்கின்றேன். அடுத்த ஆண்டு கண்டிப்பாக கொழிஞ்சாம்பாறை அல்லது அரசு கல்லூரி சித்தூருக்கே பயணித்து விடுவார் என்பது திட்டவட்டமான உண்மை என நினைக்கின்றேன். இந்த தருணத்தில் மதிப்புக்குரிய முனைவர் ப. முருகன் அவர்கள் அவர்களை இப்பொழுது ராஜீவ்காந்தி நினைவு கலை அறிவியல் கல்லூரி அட்டப்பாடியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். தமிழ்துறையினுடைய தலைவராகவும் இருக்கிறார். இந்த சிறப்புரையாற்றுமாறு மிக மிக தாழ்மையுடன் கேரள மாநில மொழி சிறுபான்மை தமிழாசிரியர் சங்கத்திற்காகவும் நம் அட்டப்பாடி வாழ் தமிழாசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றேன்.